My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? நரியும் கொக்கும். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல ஒரு நரி இருந்துச்சாம். அந்த நரி எப்பவுமே யாரையாச்சும் ஏமாத்திட்டே இருக்குமா. அதே காட்டுல கொக்கும் இருந்துச்சாம். காட்டுல உள்ள எல்லா விலங்குக்கும் அந்த கொக்கை ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அது ரொம்ப புத்திசாலியான கொக்கா. ஆனா நரிக்கு மட்டும் கொக்கை பிடிக்கவே பிடிக்காதாம். ஒரு நாள் நரி கொக்கை எப்படியாச்சும் ஏமாத்தணுமே அப்படின்னு பிளான் போட்டுச்சான். நரி போய் கொக்கை பார்த்து, நீ என்னோட வீட்டுக்கு வரியா, நான் உனக்கு விருந்து வைக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கொக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சரி நரியே வரேன்னு சொல்லிச்சான். மறுநாள் காலையில கொக்கு ரொம்ப சந்தோஷமா நரியோட வீட்டுக்கு போச்சான். நரி கொக்கை பார்த்து, வா கொக்கே உள்ள வா அப்படின்னு சொல்லி சுவையான சூப்பை செஞ்சு கொடுத்துச்சான். அந்த நரி வேணும்னே அகலமான பாத்திரத்துல வச்சிடுச்சு. கொக்குனால சாப்பிடவே முடியல. கொக்கு எப்பவுமே அகலமான குவளையில தான் சாப்பிடும். நரி இப்படி வச்சதும் கொக்கோட வாய்க்கு எட்டவே இல்லை. நரி, என்னோட சூப் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு கொக்கை பார்த்து. அப்போதான் கொக்குக்கு புரிஞ்சுது நரி நம்மள ஏமாத்த பாக்குதுன்னு. உடனே கொக்கு சொல்லுச்சு, இந்த சூப் ரொம்ப சுவையா இருக்கு நரி அப்படின்னு சொல்லுச்சு. கொக்கு சொல்லுச்சு, நீயும் என்னோட வீட்டுக்கு வா நரி, நானும் உனக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லுச்சு. உடனே நரியும் சரின்னு சொல்லிடுச்சு. கொக்கு ரொம்ப வருத்தமா போச்சு வீட்டுக்கு. இந்த நரிக்கு சரியான பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டே போச்சு. ஆனா அந்த நரி சந்தோஷமா இருந்துச்சு கொக்கை ஏமாத்திட்டோம்னு. மறுநாள் காலையில நரி கொக்கோட விருந்துக்கு வந்துச்சு. கொக்கும் சுவையான சூப் செஞ்சு நரிக்கு வச்சுது. ஒன்னு நரிக்கும் இன்னொன்னு கொக்குக்கும் வச்சுது. கொக்கு நல்லா சுவையான சூப்பை வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுடுச்சு. ஆனா நரியால சாப்பிடவே முடியல. கொக்கு நரிய பார்த்து, நான் செஞ்ச சூப் எப்படி இருக்குன்னு கேட்டுச்சு. கொக்கு நல்ல அகலமான குவளையில வச்சதுனால கொக்கு சாப்பிட்டுருச்சு வயிறு ஃபுல்லா. ஆனா நரியால சாப்பிடவே முடியல, அதோட வாய்க்கு எட்டவே இல்லை. ம் நல்லா இருக்கு கொக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுச்சு. அப்போதான் நரிக்கு புரிஞ்சுது ஒருத்தவங்களை ஏமாத்துனா எப்படி வலிக்கும்னு. நரி தான் பண்ண தப்ப உணர்ந்து எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்குச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, யாரையும் வேணும்னே கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.